அழகா பிறந்தது ஒரு குத்தமா? ஒலிம்பிக் கிராமத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பராகுவே இளம் வீராங்கனை லுவானா. ஒலிம்பிக் தொடரில் நீச்சல் பிரிவில் நூறு மீட்டர் பட்டர்ஃப்ளை போட்டியில பங்கேற்கிறாங்க. ஆனா அரையிறுதியில இவங்க வந்து தன்னோட வாய்ப்பை இழக்கிறாங்க. பொதுவா ஒலிம்பிக் போட்டியில ஒரு வீரர் வாய்ப்பை இழந்துட்டாங்கன்னா, சக வீரர்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக ஒலிம்பிக் கிராமத்துல இருக்க அனுமதி இருக்கும். அதே மாதிரி இவங்களும் இருக்காங்க. இந்த நிலையில தான் லுவானாவோட அழகு மற்ற வீரர்களோட கவனத்தை சிதறடிக்குதுன்னு சொல்லி அவங்கள சொந்த நாட்டுக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த செய்தி இணையதளம் முழுக்க பரவியது. இது முற்றிலும் லுவானா மறுக்கிறாங்க. நான் ஒலிம்பிக் குழுவிலிருந்து அகற்றப்படல, தன்னோட சொந்த முடிவுல தான் வெளியேறேன்னு அவங்க சொல்றாங்க. இருபது வயசுல தன்னோட ஓய்வு அறிக்கையை வெளியிடுறாங்க லுவானா. அந்த பதிவுல என்ன சொல்றாங்கன்னா, என்னை மன்னிக்கவும், நான் நீச்சலிலிருந்து ஓய்வு பெறுகிறேன். இதுவரை ஆதரவு அளித்த பராகுவே மக்களுக்கு நன்றின்னு சொல்லி முடிக்கிறாங்க. விளையாட்டுல உங்களோட அரசியலை திணிக்காதீங்க. அது உங்களுக்கு ஒரு விளையாட்டு தான். ஆனா உங்க